நகை கடையெல்லாம் கொண்டு போய் நகையெல்லாம் பேங்க்ல வைங்க, நான் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னான். அதுக்கப்புறமா என்ன சொல்றான், சொந்த வீடு இருக்கவங்களுக்கு இல்லையா, மோட்டார் சைக்கிள் வச்சுக்கிறவங்களுக்கு இல்லையா, அதுக்கப்புறம் கார் வச்சுக்கிறவங்களுக்கு இல்லையா, இதெல்லாம் இல்லாதவங்க கிட்ட 5 பவுன் நகை மட்டும் எப்படி இருக்கும்? ஜனங்களை எல்லாமே ஏமாத்துறான். நீட் தேர்வுக்கு நான் வந்து கையெழுத்து போடுறேன்னு பொய் சொன்னான் உதயநிதி ஸ்டாலின். ஆனா இப்ப 50 லட்சம் பேர் கையெழுத்து போடுங்க, ராகுல் காந்தி வந்து நான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆனா நான் வந்து நீட் தேர்வு ரத்து பண்றேன்னு பொய் சொல்லி ஜனங்களை ஏமாத்துறான். ஸ்டாலின், உதயநிதி, அவனுடைய தூதுவனா திருவண்ணாமலையில ஏவாவேலு, கீழ்பண்ணாத்து தொகுதியில பிச்சாண்டி, இவங்களுக்கு எல்லாம் பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறதுதான் முக்கியம். ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஒவ்வொரு கிராமத்திலையும் குடிநீர் குழாய் இணைப்பு ஒவ்வொரு ஊர்லயும் வழங்குறது மோடிஜி அவர்கள். விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் பேங்க்ல ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுத்து மோடிஜி. அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, விலையை ஏறாத பாத்துக்குவாரு. இறக்கத்துக்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது, ஏறாத பாத்துக்குவாரு. நரேந்திர மோடிஜி பிரதமர் ஆகிறதுக்கு அண்ணா அசுவத்தாமனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க. எந்த விலைவாசியும் ஏறாத மோடிஜி பாத்துக்குவாரு.
இந்த பகுதியில் வசிக்கின்ற குறும்பர் இன மக்களுக்கு எஸ்டி ஜாதி சான்று வழங்குவதற்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். இங்கு ஆலங்கரிச்சு வரவேற்பு கொடுக்கிறவங்க அத்தனை பேரும் குறும்பர் இனத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்களுக்கு எஸ்டி ஜாதி சான்று வழங்கப்படும். ஒட்டுமொத்த ஓட்டும் பாரதிய ஜனதாவுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள 27 லட்சம் குறும்பர்கள் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் தலைமையில் எல்லாம் பேசி முடிவு பண்றோம். உங்களுக்கு அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட 20-70 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கீங்க. உங்களுடைய போராட்டத்தினுடைய முடிவு இப்போ வந்திருக்கிற வேட்பாளர் நமக்கு வாக்குறுதி தந்து கொண்டு வந்திருக்கிறார். குறும்பர் இன மக்களுக்கு எஸ்டி பழங்குடியினர் சான்று வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்திரா காந்தி கும்பிட்டவன் காங்கிரஸ்காரன், அவன் புள்ள ராஜீவ் காந்தி கும்பிட்டான். ராஜீவ் காந்தியை கும்பிட்டவன் அவன் புள்ள ராகுல் காந்தி கும்பிடுறான். ஆனா வாஜ்பாயை கும்பிட்ட நரேந்திர மோடி இன்னைக்கு பாரத பிரதமர். நரேந்திர மோடியை கும்பிடுற ஐயா அவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். இங்க தொண்டர்கள் எல்லாமே தலைவராகலாம். திமுக அப்படிதான். கருணாநிதி கும்பிட்டவன் அவன் புள்ள ஸ்டாலினை கும்பிடுறான், அவன் புள்ள உதயநிதி கும்பிடுறான். ஆனா இங்க அப்படி இல்ல. அண்ணன் வந்து சாதாரண ஆள் இல்ல. உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நமது வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆசை பெற்ற வேட்பாளர், நமது வேட்பாளர் மென்மையானவர், படித்தவர், எளிமையானவர், ஏழைகளின் விசுவாசி, கூட்ட குரலுக்கெல்லாம் ஓடோடி வந்து களப்பணியாற்றக்கூடியவர். உங்களை தேடி கைகூப்பி வணங்கி, அம்மா பாரதிய ஜனதா தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, கூட்ட குரலுக்கெல்லாம் ஓடி ஓடி வருவேன் என்று உங்களிடம் வந்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நீங்கள் கூப்பிடுறீங்களோ, உங்க குறை கோரிக்கை வைக்கிறீங்களோ, அப்பெல்லாம் வந்து உங்க கோரிக்கை நிறைவேற்றி தருவேன்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர், சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், மக்கள் தலைவர் GK Vasan அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் நிகழ்கால பிரதமர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் உங்களிடையே சிறப்புரை ஆற்றி தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு சிறப்புரை ஆற்றுகிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவருடைய விசுவாசி, உங்க வீட்டு செல்லப்பிள்ளை, உங்களை தேடி அம்மா கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் ஓடி ஓடி வருவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், தாமரை சின்னத்திலே முதலிட்டு பெருவாரியான வாக்கு தேர்தல் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை எல்லாம் பணிந்து வணங்கி உங்களுடைய வீட்டை தேடி இல்லத்தை தேடி அம்மா ரட்டை அதாவது பாரதிய ஜனதாவுடைய விசுவாசியாக மோடிஜியினுடைய அன்பு குழந்தை, பாரதிய ஜனதாவுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். இந்த தாமரை சின்னத்திற்கு முத்திரையிட்டு பெரியவரான வாக்கு தேர்தல் வெற்றி பெறச் செய்யுமாறு இப்பொழுது வாக்கு சேகரிக்க தலைவர் பேசுகிறார்.
இந்த ஊர் என்ன சாதாரண ஊரா? இந்த உலகத்தையே படி அளக்கிற சிவபெருமானுக்கே சம்பந்தியா இருக்கிற ஒரு ஊரு. பேர்பட்ட கடவுளுக்கே சீர் கொடுக்கிற ஒரு ஊரு நம்முடைய சம்பந்தம். எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊரு.
இந்த ஊர்ல இந்த ஊரை பத்தி மற்ற ஊருக்காரங்க வரும்போது தெரிஞ்சுக்கிறதுக்கு வர வழியில ஒரு ஆர்ச்சி வேணுமா வேணாமா? இந்த ஊர் வந்து சம்பந்தனூர். இங்க சிவபெருமானுக்கு சம்பந்தம் பண்ண ஊரு. நாம வந்து வல்லாள மகாராஜாவிற்கு சிவபெருமான் இறங்கி வந்து திதி கொடுக்கும் பொழுது இங்க இருந்து சீர் போகணும், சீர் போனாதான் அங்க வந்து நடக்கும், சம்பந்தம் கட்டாதான் நடக்கும் அப்படிங்கிறது எப்படி தெரியும்? ஒரு ஆர்ச் வெளில வச்சு ஒரு கல்வெட்டு வச்சாதான் தெரியும். தாமரைக்கு ஓட்டு போடுங்க, நான் முதல் வேலையை அதை செஞ்சு கொடுப்பேன். இங்க ஒரு காவா போகுது, ஒரு காவாவா பாருங்க. காவானா தண்ணி ஓடணும். இங்க என்ன இருக்குது போய் எட்டி பாருங்க. இப்போ இந்த கட்டமைப்பு வசதிகளை நம்ம சரி பண்ணணும். நான் திருவண்ணாமலை வந்த உடனே ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை என்ன வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. சனிக்கிழமை காலம் நான் வரேன் திருவண்ணாமலை கோயிலுக்கு. எங்களை வந்து எங்களுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்கள், வாங்க நம்ம கோயிலுக்கு முதல்ல போயிடுவோம் அப்படின்னு கூட்டு போறேன். அங்க வல்லாள மகாராஜாவுடைய வல்லாள கோபுரம் ஒண்ணு இருக்கு. அங்க வல்லாள மகாராஜாவுக்கு ஒரு சிலை இருக்கு. அது பார்த்தா 14 அடியில இருக்கும் மேல. ஆனா இங்க இருந்து மாலை போட முடியாதுன்னா நான் சொன்னேன், நான் மாலை போடாம போக மாட்டேன் அப்படின்னு. அங்க எப்படி அவ்வளவு தூரம் மேல ஏறுறது? அப்புறம் அங்க ஒரு பெரிய கேட் ஒண்ணு கவுத்து கிடந்தது, அதை எடுத்து போட்டு அது மேல கையில் கம்பி எல்லாம் குத்தும், காலை வைக்க முடியாது. அதுல மேல ஏறி ஒத்த ஆளா நான் மாலை போட்டுதான் இங்க பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நீங்க தாமரைக்கு ஓட்டு போட்ட உடனேயே, நாம ஜெயிச்ச உடனேயே இந்த ஊர்ல வல்லாள மகாராஜாவுக்கு ஒரு சிலை வேணுமா வேணாமா? வேணும்ல. திருவண்ணாமலையில பாருங்க, அர்த்தநாரீஸ்வரமா ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. அவருக்கு நான் தபால் தலை வாங்கி கொடுத்தேன், ஸ்டாம்ப் வாங்கி கொடுத்தேன். அவருக்கு சிலை இல்லைங்க.
இல்ல,
ஆனா அருணாச்சலம் பிள்ளைன்னு ஒரு தியாகி இருக்கிறார், அவருக்கு சிலை இல்லை. இந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத கருணாநிதிக்கு சிலை இருக்கு.
சிலை இருக்கு, சிலை இருக்கு.
எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க.
அது புறம்போக்கு இடத்த பட்டா பண்ணி போட்டிருக்காங்க.
புறம்போக்கு இடத்த பட்டா பண்ணி போட்டிருக்காங்க. அது ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்டவங்களுக்கு சிலை வைக்கும் போது இப்படிதான் வைக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா?
உண்மைதான், உண்மைதான்.
அதனால அதை அப்படி பண்ணிருக்கேன். என்ன, அதனால இங்க துஞ்சலாறு தூர்வாரப்படாமல் இருக்கு. நீர் ஆதாரம் எப்படி வரும்? நம்ம விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி அதுல பிழைக்க முடியும்? அந்த பிரச்சனை இங்க இருக்கு. நம்ம குளம் சம்பந்த ஒரு குளம் நல்லாவா இருக்கு? அதை தூர்வாரணும், நீர் ஆதாரத்தை பெருக்கணும். இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணோம்? தாமரைக்கு ஓட்டு போடணும். நான் அதான் என்ன சொல்லிருக்கேன், என்னம்மா
சொல்லுங்க.
மாட்டு ஆஸ்பத்திரி கட்டணும், நல்ல ஒரு கோரிக்கை. ஏன்னா நம்ம நிறைய பேர் பால் தொழிலை நம்பிதான் இருக்கோம். மாட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியல. தாமரைக்கு ஓட்டு போடுங்க, மாட்டு ஆஸ்பத்திரி கட்டி தரோம். சூப்பர். மா, உங்க ஊர்ல மட்டும் இல்ல, நான் போற எல்லா ஊர்லயும் சொல்றாங்க பஸ் இல்ல பஸ் இல்ல பஸ் இல்லன்னு. என்ன தெரியுமா பிரச்சனை? அரசு பஸ் அதிகப்படுத்துறதே கிடையாது. ஏன்னா பிரைவேட் பஸ் ஓடுறவங்க பூரா திமுக காரங்க. மேட்டர் தெரிஞ்சுக்கோங்க. அரசு கல்லூரிகள் இங்க கட்டப்படுறதே கிடையாது. ஏன்னா பிரைவேட் காலேஜ் இங்க வச்சிருக்கவங்க பூரா திமுக காரங்க. எல்லா காலேஜும் ஏவா வேலு உடையது. நீங்க அரசு கல்லூரி கட்டி கொடுத்தா நீங்க எப்படி அந்த கல்லூரியில போய் சேருவீங்க? இங்க மருத்துவமனை இருக்கு திருவண்ணாமலையில, அது என்ன இருக்கு? ஏவா வேலு அவர்களுடைய மருத்துவமனைக்கு ஆள் பிடிக்கிற ஏஜென்ட் மையங்களா இருக்கு. நீங்க போனீங்கன்னு வைங்க, உடம்பு சரியில்லைன்னு, அண்ணா நான் மட்டும் பேசுறேன்னு, அப்புறமா நான் பேசுனதுக்கு அப்புறம் நோட்டீஸ் கொடுத்து நீங்க எல்லாம் பேசுங்கண்ணே. நீங்க போனீங்கன்னு வைங்களேன், இந்த உடம்பு இந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விடுறாங்க. உங்களுக்கு எல்லாம் எல்லா லேடிஸ்க்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்களா? எல்லாருக்கும் வந்துச்சா? எப்படி ஏமாத்துனாங்க? என்ன தகுதி? தகுதி பார்த்திருந்தா அவங்க எல்லாம் சிஎம் ஆயிருக்க முடியுமா? ஏமா நாம தகுதி பார்த்திருந்தா மு.க. ஸ்டாலின் சிஎம் ஆயிருக்க முடியுமா? ஏவா வேலு மந்திரி ஆயிருக்க முடியுமா? முடியுமா? என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு? ஒரு தகுதியும் கிடையாது. இனிமேலாவது தகுதி பார்த்து ஓட்டு போடுங்க. படிச்சவங்களுக்கு, நல்லவங்களுக்கு, மக்களுக்கு நல்லது செய்யறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வந்தோம், இருப்பு பாதை. அதுதான் இன்னைக்கு என்ன சொல்றேன், திருவண்ணாமலை இருந்து சென்னைக்கு, திருவண்ணாமலை இருந்து பெங்களூருக்கு நம்ம ட்ரெயின் ட்ராக் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றோம். கிரிவல பாதையை சீர் பண்ணி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல திருவண்ணாமலையை டெவலப் பண்ணுவோம்னு சொல்றோம். அட திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் கொண்டு வருவோம்னு சொல்றோம். நீங்க ஓட்ட போடுங்க. bjp எம்பியால மட்டும்தான் முடியும். இங்க இருக்கிற களத்துல இருக்கிற 2 பேர், அதிமுக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, 2 பேர் இருக்கிறோம். நீங்க ஏற்கனவே ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்க அண்ணாதுரைக்கு. 5 வருஷத்துல எங்கேயாவது பாத்தீங்களா? கருப்பா சேவை பண்ணா ஞாபகம் இருக்கா? அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சந்தைக்கு போகணும், ஆத்தா வையும் கேஷ் விடு கேஷ் விடு கேஷ் விடுன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. வாங்குற குடுக்குற காசு தூக்கி வாயில போட்டுப்பாங்க. ஆனா நீங்க போட்டீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களிடம் நேரடியாக பேசி நம்முடைய பகுதியை முன்னேற்றுவதை நான் என்னுடைய வாழ்நாள் கடமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியில அண்ணனுக்கு தெரியும், இன்னைக்கு நான் கேண்டிடேட்மா, இன்னைக்கு நான் வேட்பாளர். ஆனால் குறும்பர் சமூக பெருமக்களுக்காக அவர்கள் எஸ்டி பட்டியலில் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக 2 வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி எடுத்தோம் நான். நீங்க என்ன அண்ணன் கேள்வி, புரியுதுங்களா? நீங்க ஓட்டை போடுங்க, அண்ணன்லாம் கூப்பிட்டு நேரா டெல்லிக்கு போயிடுவேன். ஒரு வாரம் உட்கார்ந்து இருந்து குறும்பர் சமூக பெருமக்கள் எஸ்டி பட்டியல்ல சேர்த்துட்டாங்கன்ற ஆணை வாங்கிட்டு தான் திருப்ப வருவேன். திமுக மாதிரி சொல்லிட்டு கழுத்துல இருக்கிற செயின் எல்லாம் போய் அடவு வைங்க, நாங்க மூட்டு கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாத்துற கட்சி bjp கிடையாது. 6000 ரூபாய் வருஷத்துக்கு போடுறேன்னு சொன்னாரா நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு? டான் அக்கௌண்ட்ல போடுறாரு. போறாரு இல்லம்மா? போடுறாரு. அந்த மாதிரிதான் நாம சொல்றதை மட்டும்தான் செய்வோம். ஏன்னா நாம மக்களோட கஷ்டங்களை தெரிஞ்சவங்கம்மா. ஊழல் பண்ணி கோடி கோடியா கொள்ளையடிச்சு ஒரு ஏசி ரூம்ல மட்டுமே இருக்கிறவங்களுக்கு மக்களோட கஷ்டம் என்ன தெரியும்? நரேந்திர மோடி அவர்கள் நம்மள இப்ப நம்ம அம்மா இருக்காங்களே, அந்த மாதிரிதான் நரேந்திர மோடி அவருடைய அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா வந்து ஒரு நாள் நரேந்திர மோடி அவருடைய அலுவலகத்துக்கு வராங்க, பிரதமர் அலுவலகத்துக்கு. அம்மா வந்திருக்காங்களே, அவருக்கு அம்மானா உயிர், அம்மா வந்திருக்காங்களேன்னு சொல்லி கூட வந்து கவனிச்சுக்கிறார் மோடி, ஒரு பிரதமர். சாயங்காலம் அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நீ நான் கிளம்புறேன்பா ஊருக்குன்ட்டாங்க. ஏமா என்னம்மா ஏமா ஊருக்கு கிளம்புற அப்படின்னு மோடி கேக்குறாரு. நான் இங்க வந்து அரை நாளா நீ என்னையே கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்ப நீ நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய முடியாம போயிடும். என் மேல இருக்க பாசத்துல நீ என்னையே கவனிச்சுட்டு இருந்தா நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய முடியாம போயிடும். அதனால நீ தாய் பாசத்திலே விட்டுறக்கூடாது, நான் ஊருக்கு கிளம்புறேன்னு அந்த அம்மா கிளம்பிடுச்சுமா. அந்த அம்மா வந்து இறைவனடி சேர்ந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும். 3 மணி நேரத்துல மனுஷன் போய் அங்க போய் அடக்கம் மட்டும் மறுபடியும் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக சேவை செய்யறாருமா. ஒரு நாள் லீவ் எடுக்கல, 24 மணி நேரம் வேலை செய்யறாரு. ஒரு ஊழல் புகார் கிடையாது. நமக்காக, நம்முடைய மக்களுக்காக என்னாலும் யோசித்துக் கொண்டிருக்கிற மோடி என்கிற நல்லவருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா, இல்ல திருட்டு பசங்க கொள்ளக்காரங்க ஓட்டு போடுங்க? கெட்டவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல
பாதி முக்கால்வாசி எங்க ஊர்ல கொஞ்ச நாள் தான் செஞ்சிருக்கோம். ஒரு ஆள் ஒரு 20 நாள் தான் செஞ்சிருக்கோம். இது வரைக்கும் 100 நாள் வர திட்டத்துல இந்த வருஷம் தான் கொஞ்சம் ஏதோ ஒரு 40 நாள் செஞ்சிருக்கிறாங்க. இல்ல வருஷம்
இது எல்லா இடத்துலயும் சொல்ற பிரச்சனை.
100 நாளே நாங்க செய்ய
இப்போ இதோ வரமா 260 ரூபாயில இருந்து 320 ரூபாய் மோடி ஜீப்பை மாத்தினார். 260 ரூபாயில இருந்து 320 ரூபாய் மாத்தினார்.
200 ரூபாய் தான் ஐயா போடுறாங்க.
இப்ப மாத்திருக்காருமா, 320 ரூபாய் போட்டிருக்காரு. அதுல என்னன்னா, இங்க லோக்கல்ல நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களா திமுக, அவங்க ஆட்டை போடுறாங்க. கிராமத்துல சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி புடிங்கிட்டு போயிடுறாங்கன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம்? இப்போ குஜராத்ல ஒழுங்கா கிடைக்குது. 320 ரூபானா 320 ரூபா, 319 ரூபானா 319 ரூபா, ஒரு பைசா இல்லாம கரெக்டா கைக்கு வருது. இங்க நம்ம என்ன பண்ணிட்டோம்? பரம்பரை பரம்பரையா திருடினவங்களுக்கு ஓட்டு போட்டோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்படி எல்லாம் ஆட்டை போட்டுறாங்க. எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து 200 ரூபா 300 ரூபா கொடுக்குறாங்க. நீங்களும் ரொம்ப சத்தியவானுங்களா? இல்லப்பா கை நீட்டி காசு வாங்கிட்டேன்பா, என்ன நீ வந்து